Welcome to kalvi nam kaiyil 2024-25 term 1 மலர் பயிற்சி அலகு 3 தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸ் மூணையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தமிழ் எங்களால் முடியும் பாடம். இங்கே வந்து ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க, படம் பார்த்து பேசுவோம். ஸோ இந்த படத்தை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து பேச சொல்லணும், இந்த கதையை வந்து சொல்ல சொல்லணும். அடுத்து பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். ஸோ இதை பசங்களை வாசிக்க சொல்லணும் ஸ்டூடெண்ட்ஸை. தென் படத்திற்குரிய முதல் எழுத்தை வட்டமிடுமை. என்ன படம் இருக்கோ அதுக்குரிய முதல் எழுத்தை மட்டும் நம்ம வந்து வட்டம் போட சொல்லணும். எழுத்திற்குரிய படத்தோடு இணைப்பேன் இருக்கு. ஸோ இங்கே கீழே எழுத்து கொடுத்துருக்காங்க, மேலே வந்து படம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எழுத்துலேருந்து படத்துக்கு வந்து நம்ம வந்து கோடை போட்டு காட்டணும். அடுத்து எழுத்தோடு சொல்ல இணைப்போம் இருக்கு. இங்கே எழுத்து இருக்கு, இந்த பக்கம் ரெண்டு பக்கமே சொல்ல இருக்கு, நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்து படத்திற்குரிய முதல் எழுத்தை எழுதுவேன் இருக்கு. இந்த படத்துக்கு கீழே அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து நம்ம எழுதணும். அடுத்து விடுபட்ட எழுத்தை எழுதுவேன் இருக்கு. ஸோ விடுபட்ட எழுத்தை எழுதுறோம். அடுத்து படித்து பழகுவோம், இதை வாசிக்கணும். அடுத்து சொல்லுக்குள் சொல் படிப்போம் இருக்கு, இதை வந்து நம்ம படிக்கணும், படிக்க வைக்கணும். அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம், இதை ஃபுல்லாத்தையும் எழுத சொல்லணும். அடுத்து இதை வாசிச்சு பார்த்துட்டே வரணும். இதுலேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வேர்டோடையும் இந்த மொட்டுன்ற வேர்டை ஜாயின் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அது மாதிரி லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்க போகிறோம். அடுத்து நாங்களே படிப்போம் எழுதுவோம், இதை பார்த்து எழுத போகிறோம். இங்கே வந்து ஒரு டேஷ் இருக்கும், போடாம விட்டுருக்காங்க, அதனால் நம்ம எழுதிக்கிறோம். அடுத்து கீழே அந்த கண்ணன் செய்த உதவி இருக்குது, இதை வாசித்து பார்க்க சொல்ல போகிறோம், வாசிக்கணும். அடுத்து நாங்களே உருவாக்குவோம், எனது நண்பர்கள், நண்பர்களோட பெயர்களை வந்து எழுத சொல்லணும். அடுத்து சரியா தவறான்னு எழுதணும். கீழே இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கூட நம்ம எழுதிக்கலாம். பள்ளிக்கு வரும் வழியில் பெரியவருக்கு அந்த ஃபுல்லாக நம்ம சென்டென்ஸாக வந்து எழுதலாம். பட் ரீசன் இதுதான். அடுத்து சிந்திப்போம் விடையளிப்போம் இருக்குது, இதை வாசித்து பார்த்து இதுக்குரிய பிக்சர் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அடுத்து விடை தேடவா விளையாடவா, இதை கண்டுபிடிச்சி நம்ம எழுத போகிறோம். இதில் வான் மான் நான் எழுதியிருக்கேன், இல்லை வாடு மாடு நாடு அப்படி கூட நம்ம எழுதிக்கலாம். ஒரே எழுத்து வரணும், அவ்வளோதான்.
அடுத்து இங்கே இருக்குது, இதை ஃபாலோ பண்ணி இங்கே வந்து நம்ம எழுதணும். இங்கே வந்து ஒரு வேளை இப்போ வந்து இது ரெண்டுமே அண்ணனாக இருந்தால் அவங்க பேரை தான் எழுதி ஆகணும். இல்லை அப்படின்னா தம்பி ரிலேட்டிவ்ஸில் பேரை வந்து நம்ம எழுத சொல்லிக்கலாம். இல்லை ஒரு அண்ணன் ஒரு தம்பி இல்லை ஒரு அக்கா ஒரு தங்கச்சி தான் இருக்காங்கன்னா அதை மட்டும் கூட நோட் பண்ணால் போதும். அடுத்து பாடி மகிழ்வோம் பாட்டு இருக்குது. இது ஏற்கனவே போன வருஷமே இந்த பாட்டு இருந்துச்சு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. கொஞ்சம் வாய்ஸ் டிஃபராக இருக்கிறனால கொஞ்சம் கிளியராக இல்லைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தென் நானே செய்வேன். ஈ எழுத்து உள்ள சொல்லை வட்டம் இருக்க கொடுத்துருக்காங்க. நம்ம வட்டம் போட்டோம். இது மாதிரி ஒவ்வொரு கேள்வியை வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். கேள்வி ஒன்று ஒன்றா வாசித்து அதுக்குரிய ஆன்சரை செக் பண்ணிடலாம். இதோட தமிழ் முடியுது. அடுத்து English. Okay, English module 3 things we use. Draw any two objects or things, colour and write the name சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து வரைஞ்சிருக்கேன், கலர் பண்ணலை, கலர் பண்ணிக்கோங்க. அதோட நேம்ஸ் வந்து எழுதணும். இது ஒரு ஆக்டிவிட்டியில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இதை அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டி what is this கேட்கணும். Is this is this சொல்லி நம்ம it is not it is அந்த ஆக்டிவிட்டியில் இது வரும். அடுத்து இதை சார்ட் அவுட் பண்ணி எழுத போகிறோம். தென் ரீட் அலவுட், இதை வாட்சி காட்ட சொல்லணும். அடுத்து இந்த பிக்சருக்கு எந்த சென்டென்ஸ் ஆப்டாக இருக்கோ அதை வந்து ஷேர் பண்ணணும். Write any three words that start with same initial letter. So அந்த சேம் லெட்டரில் ஸ்டார்டிங்கில் என்ன லெட்டர் இருக்கோ அந்த லெட்டரில் ஆரம்பிக்கிற மாதிரி வேர்ட்ஸ் எழுதணும். அடுத்தது fill in the words that begin with A to ஜின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வேர்ட்ஸ் ஏலேருந்து ஜி வரைக்கும் இருக்கிற மாதிரி நம்ம ஃபில் பண்ணணும். பிக்சரை பார்த்தோன்னே ஐடியா கிடைக்கும். அடுத்து read the passage and answer சொல்லியிருக்காங்க. இந்த பேசேஜ் ரீட் பண்ணிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும்.
அடுத்து identify colour of the object and டிக்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிக்சர் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரை பார்த்து நம்ம டிக் போட போகிறோம். அடுத்து who am I ரைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாசித்து பார்த்து எது ஆன்சரோ அதை மட்டும் எழுத போகிறோம். Then look at the picture and share the correct answer சொல்லியிருக்காங்க. So yes it is, no it's not. இதில் எது ரைட்டோ அதை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். அடுத்து read and share the correct answer. இந்த பேசேஜை ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து this is Daisy, Daisy has many kites கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கொஷினுக்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம் அந்த படத்துலேருந்து எடுத்து. ஸோ ஆன்சர் எழுதிட போகிறோம். இதில் இதுவும் இதுவும் கிட்டத்தட்ட அப்படியே ஒரே கலராக ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் இதை பர்பிள்னு சொல்லிட்டு இதை நான் பிங்க்குன்னு சொல்லிட்டேன். தென் ரீட் அண்ட் ரைட் சொல்லியிருக்காங்க. டெக்ஸ்ட் புக் என்கிட்ட இல்லை, அதனால நான் இதை ஃபில் பண்ணலை. பட் ஈஸி தான். நம்மளோட டெக்ஸ்ட் புக்கில் 101 அதை எடுத்துட்டு அதில் வந்து அந்த ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரியில் a doe was on a tree அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஸோ இந்த சென்டென்ஸ் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அதை கோடு போட்டு அதுக்கப்புறம் அந்த பேராகிராஃபை மட்டும் அந்த இதில் ஆரம்பித்து ஒரு பேராகிராஃப் முடிஞ்சிருக்கும், அந்த பேராகிராஃப் மட்டும் நம்ம வந்து இதில் எழுதுனா போதும். தென் ரீட் அலவுட் ரீட் பண்ண போகிறோம். அடுத்து look at the picture and tick the correct sentence கொடுத்துருக்காங்க. ஸோ பிக்சரை பார்த்து அதுக்குரிய சரியான சென்டென்ஸை டிக் போட போகிறோம். தென் இதெல்லாம் read aloud, read and number the picture in order கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணி பார்த்து இங்கே இருக்கிற பிக்சர்ஸ்க்கு நம்பர் கொடுக்க போகிறோம். அடுத்து write 3 sentences about the picture கொடுத்துருக்காங்க. இங்கே க்ளூஸ் கொடுத்துருக்காங்க. So it was, it is என்ன வேணாலும் போட்டுக்கலாம். 3 சென்டென்ஸ் நான் எழுதியிருக்கேன். அடுத்து இங்கே ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே இன்னொரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு கீழே கொஷின் சொல்லியிருக்காங்க. Write the passage the talks about vegetables. இப்போ 2 பேசேஜில் எது வெஜிடபிள்ஸ் பற்றி பேசியிருக்காங்களோ அதை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்டில் இருக்கதான் வெஜிடபிள்ஸ் பற்றி இருக்குது. அதை அப்படியே பார்த்து நம்ம இங்கே எழுதிக்க போகிறோம். தென் my Journal part கொடுத்துருக்காங்க, நம்ம ஃபில் பண்ணிக்க போகிறோம். அடுத்து my Journal தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, மிச்சத்துக்கு நம்மளா எழுத போகிறோம்.
தென் அடுத்த பார்த்து I can do question வாசித்து ஆன்சரை டிக் பண்ண போகிறோம். ஸோ பேகுக்குள்ளே இருக்க திங்ஸ் என்ன வேணாலும் வைக்கலாம். நம்ம பேக்கில் என்ன வைக்கிறோமோ அதை எழுதிக்கலாம். அடுத்து பிக்சரை பார்த்து கீழே இருக்க கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். Name an object you put in your bag அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பேகுக்குள்ளே வைக்கிற எனி ஒன், இதில் நான் நிறைய எழுதிருக்கேன், ஏதாவது ஒன்று மட்டும்தான் அவங்க எழுத சொல்லியிருக்காங்க. தென் இதே சவுண்டில் ஸ்டார்ட் பண்ணுற ரெண்டு வேர்டு எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பேசேஜை வந்து வாசித்து கீழே இருக்க கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து yes it is, no it is not அந்த மாதிரி இருக்க மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம ஆன்சர் பண்ணணும். இதோட இங்கிலீஷ் முடியுது. அடுத்து மேக்ஸ். அடுத்து மேக்ஸில் வந்து மூணாவது அலகு என்ன இருக்குன்னா எண்களை அறிவேன். இது வந்து நம்ம ஏற்கனவே போன வருஷம் பாடின பாட்டு தான். ஒரு எலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்துச்சான், ஆமா ஊரெல்லாம் சுத்துச்சான். ரெண்டு எலி ஓடி வந்து ரெட்டை கொம்பு ஊதுச்சான், ஆமா ரெட்டை கொம்பு ஊதுச்சான். மூணு எலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சான், ஆமா முக்காலி போட்டுச்சான். நான்கு எலி ஓடி வந்து நாதஸ்வரம் வாசிச்சான், ஆமா நாதஸ்வரம் வாசிச்சான். ஐந்து எலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிச்சான், ஆமா மஞ்சள் அரைச்சிச்சான். ஆறு எலி ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சான், ஆமா ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சான். ஏழு எலி ஓடி வந்து ஏணி மேல ஏறிச்சான், ஆமா ஏணி மேல ஏறிச்சான். எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சான், ஆமா எட்டி எட்டி பார்த்துச்சான். ஒன்பது எலி ஓடி வந்து ஒயாரமா நின்னுச்சான், ஆமா ஒய்யாரமா நின்னுச்சான். 10 எலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சான், ஆமா பணியாரம் தின்னுச்சான். அதுக்கப்புறம் ஒரு லைன் நானா சேர்த்து போன வருஷம் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் பல்ல காட்டி சிரிச்சுச்சான். என்ன பண்ணுச்சான்? பல்ல காட்டி சிரிச்சுச்சான். எல்லாரும் வந்து பசங்களை சிரிக்க சொல்லும்போது கொஞ்சம் என்ஜாய்ஃபுல்லாக முடியும். அதுக்கப்புறம் எண்ணி வந்து சரியான எண்ணி டிக் போட சொல்லியிருக்காங்க. நம்ம எண்ணி எது சரியோ அதில் டிக் போட போகிறோம். இங்கேயே அதே தான் இங்கே எழுத சொல்லியிருக்காங்க, எழுத போகிறோம். அரை முட்டை எண்ணி எழுதணும்.
அதுக்கப்புறம் மணிகளை எண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம எண்ணி எழுதணும். அடுத்து ஆணிமணி சட்டத்தில் இருக்கிறத எண்ணி எழுதணும். அடுத்த எண்களோட பெயருக்கு ஒரு பாட்டு இருக்கு. 1 1 1 ஓடும் மான் 1, 2 2 2 பறக்கும் கிளிகள் 2, 3 3 3 முயல் குட்டிகள் 3, 4 4 4 நாய்க்குட்டிகள் 4, 5 5 5 வண்ண மயில்கள் 5, 6 6 6 ஆட்டுக்குட்டிகள் 6, 7 7 7 காளை மாடுகள் 7, 8 8 8 சிட்டுக்குருவிகள் 8, 9 9 9 ஒட்டகங்கள் 9, 10 10 10 குள்ள வாத்துகள் 10. என் பெயர் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என் பெயர் எழுதணும். கீழேயும் என் பெயர் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம அதை எழுதணும். அதுக்கப்புறம் எண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. இங்கேயும் எண்ணி தான் எழுத போகிறோம். அடுத்து இங்கே எழுதி பழக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்படியே ஃபுல்லாக வரிசையாக பார்த்து எழுத போகிறோம். அடுத்து எண்களை என் பெயருடன் இணைக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எண்கள் கொடுத்துருக்காங்க. அதை அதோட பெயரோட நம்ம இணைக்க போகிறோம். அடுத்து எழுதி பழகுக. இங்கே இருக்கிறத பார்த்தா அப்படி இங்கே எழுத போகிறோம். அடுத்து எண்களையும் ஆணிமணி சட்டத்தையும் என் பெயருடன் இணைக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எண்கள் இருக்குது, என் பெயர் இருக்குது, ஆணிமணி சட்டம் இருக்குது. கரெக்டாக நம்ம பார்த்து கோடு போட்டு ஆன்சர் பண்ணணும். அடுத்து மணிகளை வரைந்து விரிவான வடிவில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எழுத போகிறோம். அடுத்து கட்டங்களை எண்ணி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கட்டங்களை எண்ணி எழுதணும். அடுத்து இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை தகுந்த மாதிரி கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆணிமணி சட்டத்தில் உள்ள மணிகளை எண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நம்பரை எண்ணி நம்ம எழுத போகிறோம். அடுத்து எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் கொடுத்துட்டாங்க. நம்ம மணிகளை மட்டும் வரைய போகிறோம். வண்ணத்து பூச்சியோட சிறகிற்கு எதுக்கு அடிக்கோட்டிருக்காங்களோ அந்த அடிக்கோட்டிட்ட பகுதிக்கு மட்டும் கலர் பண்ண சொல்லியிருக்காங்க.
அடுத்து விரிவான மற்றும் சுருக்கிய வடிவில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. எண்ணி விரித்து அப்புறம் சுருக்கி எழுதணும். எண்ணி அதை விரித்து அப்புறம் சுருக்கி எழுத போகிறோம். அதுக்கப்புறம் மணிகளை எண்ணி விரிவாக மற்றும் சுருக்கிய வடிவத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம எழுத போகிறோம். அடுத்து எண்களை விரிவான வடிவில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. எழுதிடலாம். இங்கே அதே தான் விரிவான வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. கீழே அதுவும் விரிவான வடிவில் தான். அதுக்கு கீழே வந்து சுருங்கிய வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சுருக்கிய வடிவத்தில் வந்து நம்ம எழுதிக்க போகிறோம். அடுத்து வந்து மாத தேர்விற்கு கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். இங்கேயும் கேள்வியை வாசித்து என்ன ஆன்சர் வருமோ அதை டிக் போட போகிறோம். அடுத்து இங்கேயும் கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். ஸோ இங்கே விரிவான வடிவம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இது மட்டும் எழுதுனா போதும். அடுத்து என் பெயர். இதோட அலகு 3 முடியுது. அடுத்த வீடியோவில் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் மூணுத்துக்கும் அலகு 4ல் என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். Thank you.